ஆக நம்முடைய எண்ணமெல்லாம் இந்த தமிழ் சாதிகளை, தமிழ் சமூகங்களை ஒன்றிணைப்பது, அவர்களுக்கான சமூக பொருளாதார அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவது என்ற நோக்கிலே தான் நான் 30-32 ஆண்டு காலமாக பாடுபட்டு வருகிறேன். அந்த வகையிலே தான் என்னுடைய மறைந்த நண்பர் கதிரேசன் அவர்கள் அவர்களோடு இணைந்து 15 ஆண்டு காலமாக அந்த கொள்கைக்காக நாங்கள் பல்வேறு அமைப்புகளை உண்டாக்கி பாடுபட்டு வந்தோம். அந்த வகையிலே இன்றைய சூழலிலே இன்றைக்கு தொடர்ந்து நம்முடைய நகைமுகன் அவர்கள் சொல்லி வருவார்கள், யார் தமிழர், தமிழை என்னை விட அழகாக பேசிவிட்டால் அவன் தமிழனா என்றெல்லாம் தொடர்ந்து எனக்கு எழுதுவார்கள், கடிதம் அனுப்புவார்கள். ஆனால் அதற்கான காலம் கனியாத வேளையிலே இந்த தமிழ் சமுதாயங்கள், பெரும்பான்மையான சமுதாயங்கள் எல்லாம் ஒரு சீட்டுக்கும் அரை சீட்டுக்கும் திராவிடம் என்று சொல்லுகின்ற இந்த கட்சிகள் பின்னாலே போய் நின்ற வேளையிலே இந்த தமிழகம் எல்லா நிலையிலும் சீரழிந்து வந்த வேளையிலே தான் இன்றைக்கு நகைமுகன் அவர்களுடைய இத்தனை நாள் சொன்ன அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு நாம் திராவிடத்தால் வீழ்ந்தோம், தேசியத்தாலும் வீழ்ந்தோம். அதனாலே இனி தமிழ் சமுதாயங்கள் ஒன்றிணைந்து நம்முடைய அரசியல் உரிமைகளை வென்றெடுப்பதன் மூலமாக சமூக மாற்றமும் பொருளாதார மாற்றமும் நம்முடைய பண்பாட்டை நிலைநிறுத்தக்கூடிய அந்த சூழலும் வர வேண்டும் என்ற அவருடைய கருத்தை குணா போன்ற அறிஞர்கள் அவ்வப்போது நமக்கு சொல்லி வந்தாலும் கூட ஒரு துணிந்து ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். இனி இந்த திராவிட கட்சிகளோடு ஒட்டுமில்லை, உறவுமில்லை, இவர்களை வேறறுப்பதுதான் எங்களுடைய வேலை என்று முடிவெடுத்திருக்கிறோம். அந்த வகையிலே தான் நீங்கள் தெற்கே இருக்கின்ற தமிழ் சமுதாயங்கள், தமிழ் பேசுகின்ற தமிழ் சாதிகள் எல்லாம் ஒன்றிணைந்து வருகின்ற காலங்களிலே அதற்கான வரலாற்று கடமை நம் பேரிலே திணிக்கப்பட்டிருக்கிற நிலையிலே அரப்பா போன்ற தலைவர்கள், கலைமணி, பாண்டியன் போன்ற தலைவர்களெல்லாம் இங்கே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எங்கள் எல்லோரும் கூடி இந்த கருத்தை இளைஞர்கள் மத்தியிலே பரப்புங்கள், நல்ல இணக்கத்தை உருவாக்குங்கள், தமிழ் சாதிகளை அடையாளம் கண்டு அவர்களோடு நெருக்கத்தை உண்டாக்கி கொள்ளுங்கள் என்று இந்த நேரத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே தான் pattali makkal katchi நாங்கள் தொடர்ந்து சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு 14 மாவட்டங்களிலே நடத்தினோம் சென்ற காலத்திலே. ஆனால் அதற்கு அப்பொழுதெல்லாம் வரவேற்பு இருந்தாலும் கூட இன்றைய சூழலிலே அப்படிப்பட்ட ஒரு தேவை இருப்பது என்பதனாலே நண்பர் அரப்பா அவர்கள் சொன்ன மாதிரி சென்னையிலே தமிழ் சாதிகளுடைய ஒரு கூட்டத்தை கிட்டத்தட்ட ஒரு 40-50 தமிழ் சாதிகளுடைய கூட்டத்தை சென்னையிலே இந்த உள்ளாட்சி தேர்தல் முடிந்த பிறகு கூட்டுவேன் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இதை கிழக்கேயும் மேற்கேயும் தெற்கேயும் வடக்கேயும் கூட்டுவதற்கு நான் ஏற்பாடு செய்து அதை செய்வேன் என்று இந்த நேரத்திலே அரப்பா அவர்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். அந்த வகையிலே நம்முடைய பொது எதிரி யார் என்பதை இங்கே நம்முடைய நகைமுகன் அவர்கள் இங்கே சொன்னார்கள். நம்முடைய பொது எதிரி என்று அவர் கோடிட்டு காட்டினாலும் நம்முடைய பொது எதிரி என்று சொல்லுவது திராவிடன் என்ற சொல்லை யார் சொன்னாலும் யார் வைத்துக் கொண்டிருந்தாலும் அவர்கள்தான் நம்முடைய பொது எதிரி என்பதை நாம் இந்த நேரத்திலே உணர வேண்டும். ஆனால் அவர்கள்தான் என்ன சொன்னார்கள்? திராவிடம் பேசியவர்கள் என்ன சொன்னார்கள்? சாதி ஏது, மதம் ஏது? சாதி பேதமற்ற சமுதாயத்தை அமைத்து விட்டோம், நிறைவு விட்டோம், படைத்து விட்டோம் என்றெல்லாம் சொன்னார்கள். நான் கூட பல கூட்டங்களிலே சொல்லுவதுண்டு, ஜாதியை மறந்த ஒரு வீடு அல்லது ஒரு தெரு அல்லது சிற்றூர், ஒரு பேரூர் எங்கேயாவது தமிழ்நாட்டில் இவர்கள் காட்ட முடியுமா? ஏன் அப்படி இவர்கள் ஜாதியை ஒழிக்கவில்லை? அதற்கான காரணங்கள் என்ன? அதற்கு எந்த அளவுக்கு இவர்கள் முனைப்பு காட்டினார்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்பதுண்டு. நம்மை ஏமாற்றுவதற்காக அப்படி சொன்னார்கள். நகைமுகன் அவர்கள் கூட தெளிவாக சொன்னார்கள், ஜாதி வேண்டுமா வேண்டாம், வேண்டாம், ஆனால் இருக்கிறதே என்று சொன்னார்கள். அந்த முத்திரை நமக்கு குத்தப்பட்டிருக்கிறது.
பிளவுபடுத்தப்பட்டு கிடக்கிறோமே, நம்மை சிறுபான்மைகள் ஏமாற்றுகிறார்களே, சிறுபான்மைகள் ஆதிக்கம் செலுத்துகிறார்களே, நம்மை ஆள்கிறார்களே என்றெல்லாம் சொன்னார்கள். இதையெல்லாம் நம்முடைய இளைஞர்கள் உணர வேண்டும். இந்த நேரத்தில் அரப்பா போன்ற தலைவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். கலைமணி, இளம் தலைவர்கள் கலைமணி, பாண்டியன் போன்ற தலைவர்கள் எல்லாம் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே படித்த வழக்கறிஞர்கள் நிறைய வந்திருக்கின்றீர்கள். 100 இளைஞர்களுக்கு, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 100 இளைஞர்களுக்கு நீங்கள் பயிற்சி கொடுங்கள். அரசியல் கல்வியை கொடுங்கள், அரசியல் பயிற்சியை கொடுங்கள். தமிழ் சமுதாயம் எப்படி யாரால் வீழ்த்தப்பட்டது என்பதை அவர்களுக்கு ஒரு நாள் வகுப்பாக நீங்கள் எடுங்கள், பயிற்சி கொடுங்கள். 100 பேர் பயிற்சி கொடுக்கும்போது 1000 பேரை உருவாக்குங்கள். இப்படி இந்த வட மாவட்டங்களிலே 10 மாவட்டங்களிலே அல்லது 15 மாவட்டங்களிலே, நான் கிழக்கையும் சேர்த்து சொல்லுகிறேன், தம்பி தனியரசுக்கும் சேர்த்து சொல்லுகிறேன். அப்படி ஆயிரம் ஆயிரம் இளைஞர்கள், அரசியல் கல்வி பெற்ற இளைஞர்கள் வரும்பொழுது இந்த உணர்ச்சி, இந்த எழுச்சி தமிழ்நாட்டை, தமிழ் சாதிகள், தமிழ் சமூகங்கள் ஆள வேண்டும் என்ற அந்த எண்ணம் வரும். இப்பொழுது கூட சொன்னார்கள், யார் ஆளுவது, நமக்குள்ளே மோதலா பின்னாலே, அதெல்லாம் வரவே வராது. இதற்கெல்லாம் தீர்வு நான் அன்றே கண்டிருக்கிறேன். சுழற்சி முறையிலே இந்த தமிழ் சமுதாயங்கள் ஆள வேண்டும் என்று அப்பொழுதே நான் சொல்லியிருக்கின்றேன். அந்த வகையிலே அதுவல்ல பிரச்சனை. இப்பொழுது நாம் ஒன்றிணைய வேண்டும், அரசியல் ரீதியாக ஒன்றிணைய வேண்டும் என்ற அதுதான் இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே ஒரு மாவட்டத்திற்கு 30 வயதுக்குள்ளே, 25 வயதிலிருந்து 30 வயதுக்குள்ளே பட்டம் பெற்ற இளைஞர்கள், இன்னைக்கு ஏராளமான இளைஞர்கள், பட்டம் பெற்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் கல்வி கொடுங்கள், அரசியல் வகுப்பிடுங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எடுங்கள். 100 பேரை தேர்ந்தெடுத்து எடுங்கள். ஒரு ஊருக்கு ஒருவராக தேர்ந்தெடுத்து அந்த வகுப்பிடுங்கள். நாங்கள் இதை, இந்த அரசியல் கல்வியை என்னுடைய தோட்டத்திலே, அரசியல் பயிலரங்கத்திலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த இளைஞர்களுக்கு நீங்களும் அதை செய்யுங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்ளுகின்றேன். அந்த வகையிலே இந்த பெரும்பான்மை சமுதாயங்கள் தமிழ் சாதிகளை அழிப்பதற்காக திராவிட இயக்கங்கள் இதுவரை சினிமா அரசியலாலே 44 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை சினிமா அரசியல், இந்த சினிமா அரசியலும் இலவசங்களை கொடுத்து ஏமாற்றுகின்ற இந்த திராவிட இயக்கங்களும் ஒன்றை அவர்கள் மறக்காமல் தொடர்ந்து இவர்களுக்குள்ளே, இது யார் ஆண்டாலும், இவர்கள் ரெண்டு கட்சிகளுக்குள்ளே யார் ஆண்டாலும் ஒன்றை அவர்கள் மறப்பதில்லை. இந்த தமிழ் சமுதாயங்களை, இந்த இளைஞர்களை, அவர்களை முன்னேறாமல் தடுப்பதற்கு, சிந்திக்க விடாமல் தடுப்பதற்கு, கல்வி பெறாமல் தடுப்பதற்கு ரெண்டு வழிகளை கையாண்டார்கள். ஒன்று குடி, இன்னொன்று சினிமா. இந்த இரண்டு மாயைகளை அவர்கள் தொடர்ந்து நமக்கு கொடுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் குடியை கொடுக்க வேண்டும். குடியை கொடுப்பதன் மூலமாக அவருடைய சிந்தனையை மழுங்கடிக்க வேண்டும். அந்த வகையிலே தான் இன்றைக்கு குடியை கொடுத்து நம்முடைய இளைஞர்களை அழிக்க நினைக்கிறார்கள். அதனாலே இதற்கு எதிராகவும் நம்முடைய தமிழ் சாதிகளுடைய போராட்டம் தொடர வேண்டும். அதை தனியரசு கூட இங்கே பேசும்பொழுது சொன்னார்கள். எனக்கு மிகவும் பிடித்திருந்தது அந்த கொள்கை. இந்திய அளவிலே இந்த குடிக்கு மதுவுக்கு எதிராக பேசுகிறவன் இந்த ராமதாஸ் மட்டும்தான் என்று நினைத்திருந்தேன். ஆனால் இன்றைக்கு எல்லோரும், திருமாவளவனும் அதை பேசுகின்றார், தனியரசும் பேசுகிறார், நகைமுகனும் பேசுகிறார். எல்லோரும் இன்று பேசக்கூடிய ஒரு நிலைக்கு வருவதை பார்த்து எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆக நாம் ஆளும்போதுதான், தமிழ் சமுதாயங்கள் தமிழ்நாட்டை ஆளும்போதுதான் இந்த மதுவுக்கு குடிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். அந்த வகையிலே தான் அறிவார்ந்த இளைஞர்களை, வன்முறையில்லாத ஒரு சமுதாயத்தை, அறிவார்ந்த சமுதாயத்தை, அந்த இளைஞர்களை உருவாக்குவதற்கு இவர்கள் முனைய மாட்டார்கள். இதுவரை ஆண்டவர்கள், ஆளுகின்றவர்கள். ஏனென்றால் இந்த இரண்டும் எது தீதோ, சமுதாயத்திற்கு தீதோ, சினிமாவும் இந்த குடியும் தீதோ, அதைத்தான் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலே இதையெல்லாம் மாற்றக்கூடிய வல்லமை நம்முடைய இளைஞர்களுக்கு உண்டு. அதனாலே இந்த இளைஞர்களை அவர்களுக்கு நாம் அரசியல் கல்வி கொடுப்போம், அதை அவர்களை நாம் தயார் செய்வோம். இந்த சமுதாய மாற்றத்திற்கு, இன்னும் சொல்ல போனால் சமுதாய புரட்சிக்கு நாம் அவர்களை தயார் செய்வோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். அந்த வகையிலே இந்த கருத்தரங்கு ஒரு தொடக்கமாக இருக்கட்டும். மீண்டும் நம்முடைய அரப்ப அவர்கள் சொன்ன மாதிரி சென்னையிலே மிகப்பெரிய அளவிலே எல்லா தமிழ் சாதிகளை சேர்ந்தவர்களை எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு 40-50, அது சிறிய சாதிகளாக இருந்தாலும் அது பெரிய சாதிகளாக இருந்தாலும் எல்லோரையும் கூட்டி நாம் ஒரு ஒற்றுமை மாநாட்டை சென்னையிலே நாம் முதலில் ஒரு கருத்தரங்கம், ஒரு கூடுகின்ற ஒரு கருத்தரங்கமாக முதலில் நடத்திவிட்டு அதன் பிறகு தொடர்ந்து நாம் பல மாவட்டங்களுக்கு சென்று மாநாட்டை நடத்துவோம் என்று இந்த நேரத்திலே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த கருத்தரங்கம் நமக்கு உண்மையிலேயே ஒரு வழிகாட்டியாக இது அமைந்திருக்கிறது. இந்த கருத்தரங்கம் இதன் மூலமாக நாம் போக வேண்டிய தூரம் வெகு தூரம் இருக்கிறது. அதனாலே இளைஞர்களை நம்பித்தான் இந்த சமுதாயங்கள் விழிப்புணர்வு பெற வேண்டும். அதனாலே இளைஞர்களை நாம் குறிவைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுப்போம். பயிற்சி என்று சொன்னால் அறிவு பயிற்சி, அரசியல் கல்வி பயிற்சி, வேறு எந்த பயிற்சியும் நமக்கு தேவையில்லை. அதனாலே அதையும் இந்த நேரத்தில் சொல்லி சமூக மாற்றத்திற்கான வழிமுறைகள் என்று வரும்பொழுது அங்கே எந்த ஒரு சாதியும் தமிழ் சாதியும் இன்னொரு சாதியோடு மோதுவதோ பகை கொள்ளுவதோ கூடாது. அதையும் நாம் ஒரு குறிக்கோளாக வைத்துக்கொண்டு ஒரு அது சம்பந்தமான ஒரு பிரகடனத்தை கூட நாம் நடத்த இருக்கின்ற சென்னையில் நடத்த இருக்கின்ற அந்த கருத்தரங்கத்திலே நாம் அதை வெளியிடுவோம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.